இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ராமநவமி விழா, பஞ்சவடி ஆஞ்சநேயருக்கு 2000 லிட்டர் பால் அபிஷேகம். கலெக்டர் அலுவலகத்தில் அமர்ந்து அதிமுக தர்ணா. வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பது குறித்து புகாருக்கு நடவடிக்கை இல்லை என குற்றச்சாட்டு. சிறுபான்மையினருக்கான திட்டங்களை அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. பிரச்சாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. ராமநவமியை முன்னிட்டு புதுச்சேரி அடுத்த பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் 2000 லிட்டர் பால் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு 36 அடி ஆஞ்சநேயர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ராமநவமி விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் பல்வேறு ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேகங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் பஞ்சவடி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் உள்ள 36 அடி ஆஞ்சநேய சுவாமிக்கு 2000 லிட்டர் பால் மற்றும் வெளிமாநிலங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீ ராமமூர்த்திக்கு பூர்ணாஹிதி நடைபெற்று கடம் புறப்பட்டது. முன்னதாக விசேஷ மூலமந்திரம், யாகம் உள்ளிட்டவை நடந்தது. அதனைத் தொடர்ந்து 106 திவ்ய தரிசன நிலங்களுக்கு யாத்திரையாக சென்று ராமர் பாதத்திற்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் இன்று மாலை சீதா திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும் என கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வில்லியனூர் தொகுதியில் முதல்வர் ரங்கசாமி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். புதுச்சேரியில் லோக்சபா தேர்தல் வருகின்ற 19ஆம் தேதி நடைபெறுகின்றது. தற்போது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பிரச்சாரம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் அரசியல் கட்சியினர் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதல்வர் ரங்கசாமி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். இதனையடுத்து முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் பிரச்சாரத்தை தொடங்கினார். இதில் சுல்தான்பேட் பகுதியிலும் முகமது யூனஸ் தலைமையிலும் வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை அருகே மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் தலைமையிலும், அண்ணா சிலை அருகே அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளர் சம்பத் தலைமையிலும், ஏழை மாரியம்மன் கோவில் அருகே என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் தலைமையிலும், வில்லியனூர் பூக்கடை அருகே பூக்கடை ரமேஷ் தலைமையிலும், ஒதியம்பட்டு பகுதியில் கார்த்திகேயன் தலைமையிலும், ஒதியம்பட்டு முதலியார்திட்டு பகுதியில் கோழிக்கடை செல்வம் தலைமையிலும் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் வேட்பாளர் மற்றும் முதல்வருக்கு ஆளுயர மாலை அணிவித்தும் பொன்னாடை போர்த்தியும் பட்டாசு வெடித்தும் ஆதரவாளர்கள் தரப்பில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கண்ணபிரான், பாலமுருகன், செந்தில், புகழேந்தி, பூக்கடை ராஜ்பிரபு, பூக்கடை பிரபு, பிரகாஷ், வேணு புகழ், RKD Rajagopal உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் வாக்காளர்களுக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சியினர் பணம் வழங்குவதாகவும் இதுகுறித்து புகார் அளித்தும் பறக்கும் படையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தரையில் அமர்ந்து அதிமுகவினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் நாளை மறுதினம் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் வாக்காளர்களுக்கு பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் பணம் கொடுப்பதாகவும் இதுகுறித்து பறக்கும் படை அதிகாரிகளுக்கு புகார் அளிக்கும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் ஜனநாயக முறைப்படி நடைபெறாத இந்த தேர்தலை ரத்து செய்ய கோரி புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் உள்ளே அமர்ந்து அதிமுகவினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதாகவும், ஆகவே இந்த தேர்தலை ரத்து செய்துவிட்டு மீண்டும் புதிய தேதியில் தேர்தலை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினர். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட GN பாளையத்தில் இந்தியா கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட GN பாளையத்தில் இந்தியா கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கை சின்னத்திற்கு வீடு வீடாக வாக்குகள் சேகரித்தனர். இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொகுதி செயலாளர் தமிழ்வளவன் தலைமை தாங்கினார். இதில் நிர்வாகிகள் தமிழரசன், தங்க கதிர்வேல், சந்தோஷ்குமார், ஜான், கலைவாணன், பாத்திமா பிவி, பாபு, தன்ராஜ், லக்ஷ்மணன், பிரவீன், ஹரிஷ், காங்கிரஸ் கட்சியின் தொகுதி பொறுப்பாளர் ஹசான், கிருஷ்ணன், சிவக்கொழுந்து, திமுக பொறுப்பாளர்கள் வீரா என்கிற வீரப்பன், தெய்வநாயகம், ராமஜெயம், ராமா மற்றும் 100க்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட லிங்காரெட்டிப்பாளையம் பகுதியில் பெண்களின் கைகளில் மெஹந்தி மூலம் தாமரை சின்னத்தை வரைந்து பாஜக தொகுதி தலைவி விசாலாட்சி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரியில் வருகின்ற 19ஆம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் பல்வேறு தரப்பிலும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் பல்வேறு வகைகளில் பொதுமக்களை கவரும் விதமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட லிங்காரெட்டிப்பாளையம் பூத் நம்பர் 30 மற்றும் 31 ஆகிய பகுதிகளில் மண்ணாடிப்பட்டு பாஜக தொகுதி தலைவி விசாலாட்சி தலைமையில் வீடுதோறும் பாஜக அரசின் சாதனைகளை துண்டு பிரசுரங்கள் வழங்கியும் மற்றும் பெண்களின் கைகளில் மெஹந்தி மூலம் தாமரை சின்னத்தை வரைந்தும் வாக்கு சேகரித்தனர். இதில் மகளிர் அணி மாநில தலைவர் ஜெயந்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருள்முருகன், முன்னாள் துணை சபாநாயகர் TPR செல்வம், மண்டல பொறுப்பாளர் கண்ணன், தொகுதி தலைவர் வேதாச்சலம், விவசாய அணி தலைவர் ஏழுமலை, MP Selvakumar, Syed Veeraraghavan, Kaliyaperumal, Logu என்கிற ராமமூர்த்தி உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து ஊசுடு தொகுதி சேந்தநத்தம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் முன்னாள் MLA Karthikeyan தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நடைபெற இருக்கின்ற 2024ஆம் ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட சேந்தநத்தம் மற்றும் அதனை சுற்றியுள்ள காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக வீடு வீடாக சென்று தீவிர வாக்குகள் சேகரிப்பில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் ஒன்றிணைந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தனர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கமிட்டியின் மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மேரி உழவர்கரை பகுதியில் கை சின்னத்திற்கு ஆதரவாக தொகுதி செயலாளர் கலிய கார்த்திகேயன் தலைமையில் வாக்கு சேகரிக்கப்பட்டது. திமுக கழக அமைப்பாளர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அறிவுறுத்தலின்படி இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து கை சின்னத்தில் வாக்குகளை கேட்டு திமுக உழவர்கரை தொகுதி செயலாளர் கலிய கார்த்திகேயன் தலைமையில் மூலகுளம் பகுதியில் வாக்கு சேகரிக்கப்பட்டது. இதில் செயற்குழு உறுப்பினர் அருட்செல்வி, அவைத்தலைவர் விஜயரங்கன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கழக நிர்வாகிகள் சந்தோஷ், சரவணன், சிவா, ராவின், போம்பேப்பா, சவுந்தர், எமிசியா, ரவி, தமிழ், வேலு, அரவிந்த், ஞானசேகர், இனியன், சரவணன், இளவரசு, மரியதாஸ், எவிலின், வேலாயுதம், சதாசிவம், தமிழ் மகள், ஜான்சி ராணி ஆகியோர் கலந்து கொண்டு வீடு வீடாக கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். கதிர்காமம் தொகுதியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி கதிர்காமம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வாகன பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh, புகழ் என்கிற புகழேந்தி, மாரிமுத்து, RKD Rajagopal, SS அழகு உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த பிரச்சாரத்தின் போது பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி பாரதிய ஜனதா ஆட்சியின் 10 ஆண்டு கால சாதனைகளை எடுத்துக் கூறியும், மத்தியில் பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி 400 இடங்களுக்கு மேல் வெற்றி கைப்பற்றும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. எனவே மீண்டும் மத்தியில் பாரத பிரதமர் மோடி ஆட்சி அமைவது உறுதி. எனவே அனைவரும் நமச்சிவாயத்திற்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து மீண்டும் நரேந்திர மோடியை பிரதமராக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதில் NR Congress, பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாமக உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். வில்லியனூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற செடல் பிரம்மோற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் செடல் போட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழா கடந்த 7ஆம் தேதி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து 8ஆம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இரவு சுவாமி வீதி உலா மின் அலங்காரத்துடன் வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தன. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று கூழ் ஊற்றுதல் நிகழ்ச்சி மற்றும் செடல் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் போட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து இரவு சுவாமி மின் அலங்காரத்துடன் மாட வீதியை சுற்றி வலம் வந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய திருக்கோவிலில் நிர்வாக அலுவலர், ஆலய அர்ச்சகர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் பிள்ளையார்குப்பத்தில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலில் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பிள்ளையார்குப்பத்தில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவின் பகுதியாக ஊரார் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சங்கராபரணி ஆற்றங்கரையில் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக செவ்வாய்க்கிழமை இரவு நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு காப்பு கட்டி கொண்டாடினர். மகாபாரத நிகழ்வை பிரதிபலிக்கும் இந்த திருவிழாவில் 23ஆம் தேதி அன்று இரவு 8 மணி அளவில் ஸ்ரீ கூத்தாண்டவர் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு திருக்கல்யாணம் மற்றும் தாலி கட்டுதல் நிகழ்ச்சியையும், இரவு திருநங்கைகளின் அழகி போட்டியும், 24ஆம் தேதி காலை 9 மணி அளவில் திருத்தேர் வீதி உலாவும், மாலை 4 மணி அளவில் அழுகளம் நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்விற்கு கோவில் நிர்வாகம் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் திரளான பொதுமக்கள் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டுள்ளனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலில் கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் பிள்ளையார்குப்பம் ஊர் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர்.
புதுச்சேரியில் பாஜக, காங்கிரஸ் ஆகிய இரு கட்சிகளும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து நேர்மையாக தேர்தலை சந்திக்காததால் தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என அதிமுக வேட்பாளர் பேட்டியளித்துள்ளார். புதுச்சேரி வீராம்பட்டினம் பகுதியில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், புதுச்சேரியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் நான் வாக்குக்கு பணம் கொடுக்காமல் ஜனநாயகத்தை மதித்து இந்த தேர்தலை சந்திக்கிறேன். ஆனால் காங்கிரஸ் மற்றும் பாஜகவினர் வாக்காளர்களுக்கு பணம் வழங்கி வருவதாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து இருபெரும் கட்சிகள் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதாக மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் புகார் கொடுத்தேன். ஆனால் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த தேர்தலை ரத்து செய்ய தலைமை தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளிப்பேன் என்றும், தேர்தல் நேர்மையாக நடைபெறாததால் இந்த தேர்தலையே புறக்கணிக்கிறேன். ஆகவே இந்த தேர்தலை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கோரிக்கை வைத்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ராமநவமி விழா, பஞ்சவடி ஆஞ்சநேயருக்கு 2000 லிட்டர் பால் அபிஷேகம். கலெக்டர் அலுவலகத்தில் அமர்ந்து அதிமுக தர்ணா. வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பது குறித்து புகாருக்கு நடவடிக்கை இல்லை என குற்றச்சாட்டு. சிறுபான்மையினருக்கான திட்டங்களை அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. பிரச்சாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.